ONLINE ASTRO TV நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதம் முதல் சனிக்கிழமை அன்று ஏதாவது ஒரு முக்கியமான தலைப்பில் இலவச வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் சனிக்கிழமை அன்று ஜோதிடம் 360 டிகிரி அப்படிங்கிற அமைப்பில் தர்ம கர்மாதிபதி யோகத்தை பற்றி இலவச வகுப்பு வந்து நடத்த போகிறேன். ஜோதிடத்தில் நிறையா யோகங்கள் வந்து சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான யோகம். அது எந்த மாதிரி நம்மளோட ஜாதகத்தில் செயல்படும், அது எல்லா ஜாதகத்துலேயுமே இருக்குமா இல்லை ஒரு சில ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு நிறைய தகவல்களை இந்த யோகம் சம்மந்தமாக நம்ம படிக்க போகிறோம். பொதுவாக தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி. நம்ம எல்லாரும் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம். அந்த லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைந்திருந்தால் அதை நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி இந்த ரெண்டு அதிபதிகளும் இணைந்திருக்கிறத நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். ஸோ பொதுவாக 9ஆம் பாவம் அப்படிங்கிறது நாம் செய்யக்கூடிய தர்மத்தை பற்றி சொல்லக்கூடியது. 10ஆம் பாவம் அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய கர்ம காரியங்களை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இது இரண்டுக்கும் உள்ள தொடர்பு தான் தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். அப்போ ஒரு மனிதன் என்னமான தர்மங்கள்லாம் செய்கிறாங்க, என்னமான கர்மாக்கள்லாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறத இந்த யோகம் வந்து நிச்சயமாக கொடுக்கும். குறிப்பாக இந்த யோகம் வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் தொழில் ரீதியாக ஒரு மாபெரும் வெற்றியை கொடுக்குது. அனுபவத்தில் பார்க்கும்போது தொழில் வெற்றி, நாம் என்ன உத்தியோகத்தில் இருக்கோமோ அந்த உத்தியோகத்தில் வெற்றி. ஸோ இந்த யோகம் நிச்சயமாக செய்யும். அப்போ இந்த யோகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஜாதகத்தில் பேசிக்காக எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிளிஃபைடாக நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ பொதுவாகவே இந்த யோகத்தை வந்து குரு சனி சேர்க்கையை வச்சு சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி 9ஆம் அதிபதி குரு, 10ஆம் அதிபதி சனி. அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறத நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வேறு எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 9, 10 அதிபதிகள் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா அதை தர்ம கர்மாதிபதி யோகம்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஜாதகம் பார்ப்போம். ஒருத்தர் வந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்கார். மகர லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி வந்து புதன், 10ஆம் அதிபதி சுக்கிரன். ஸோ மகர லக்னத்திற்கு சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்காங்க. அப்போ 9ஆம் அதிபதி புதனும் 10ஆம் அதிபதி சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் இந்த ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ முதல் தரமான யோகம் வந்து அந்த இரண்டு அதிபதிகளும் சேர்ந்திருக்கிறத முதல் தரமான யோகம்னு சொல்கிறோம். ஒருவேளை சேர்க்கை பெறாமல் அந்த இரண்டு அதிபதிகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அல்லது ஒரு அதிபதி இன்னொரு அதிபதியை பார்க்குறாரு அப்படின்னாலும் அதை யோகமாக எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இதே இடத்துல சுக்கிரன் புதன் சேராமல் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க அப்படின்னாலும் ஸோ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். அல்லது யாராவது ஒருத்தர் இன்னொருத்தரை பார்க்கணும், அப்படி இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விதமான மெத்தட்ஸில் தர்ம கர்மாதிபதி யோகம் நம்ம ஜாதகத்தில் எப்படிலாம் செயல்படும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த யோகம் வந்து ஒரு மனிதனுக்கு தொழில் வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த யோகம் நல்லா செயல்படுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்குது. அந்த பரிகாரங்களை பண்ணும் பொழுதும் நமக்கு ஒரு பெரிய வந்து வெற்றி கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த யோகத்தை வந்து நம்ம ஒவ்வொரு பாவங்களுக்குமே நம்ம எடுக்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நம்ம லக்னத்துக்கு மட்டும் 9 10 பார்க்காம ஒவ்வொரு பாவங்களுக்குமே இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை எடுத்து நம்ம பலன் சொல்ல முடியும். அவங்களுக்கு எந்த விஷயத்தில் இந்த யோகம் செயல்படும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகம். விருச்சக லக்னத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கார். 2ல் ராகு, 3ல் சனி, 8ல் கேது, 10ல் குரு சுக்கிரன், 11ல் சூரியன் புதன், 12ல் சந்திரன் செவ்வாய். இப்போ 9 10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி சூரியன், அவர் 9ஆம் அதிபதி சந்திரனுடன் சேர்ந்திருந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குன்னு சொல்லலாம். பட் இங்கே லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேரலை. அப்போ இந்த ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்துடுவோம். ஆனால் சில இடங்கள்ல எப்படி இருக்கும்னா மறைமுகமாக தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும். அது எப்படின்னா, இப்போ இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி சூரியன் வந்து இந்த ஜாதகருக்கு அஸ்த நட்சத்திரத்தில் இருக்குது. ஸோ அஸ்தம் வந்து யாருடைய நட்சத்திரம்? சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் யார்? இந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி. அப்போ 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியோட சாரம் பெற்றுள்ளார். அப்போ சாரத்தின் வழியாக, நட்சத்திரத்தின் வழியாக இன்டைரக்டாக தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுது. இந்த மாதிரி கான்செப்ட்லையும் நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் 2ஆம் இடம், எல்லாருடைய ஜாதகத்திலும் 2ஆம் இடங்கிறது வருமானம், 3ஆம் இடங்கிறது முயற்சி, 4ஆம் இடங்கிறது வண்டி வாகனம். ஸோ 2ஆம் இடத்தை லக்னமாக போடும்போது 2ஆம் இடத்துக்கு 9 10 சேர்ந்துருக்கு அந்த ஜாதகத்தில். 2ஆம் இடத்துக்கு 9ஆம் அதிபதி சூரியன், 10ஆம் அதிபதி புதன். அப்போ 2ஆம் இடத்துக்கு 9 10 சேர்ந்தனால 2ஆம் இடமான குடும்பத்திற்கு அல்லது 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்திற்கு, 2ஆம் இடமான வருமானத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுது. அப்போ இந்த ஜாதகருக்கு நிலையான வருமானம் இருக்கும், நிலையான நல்ல உயர்வான குடும்பமாக இவங்க குடும்பம் இருக்கும். இவங்களுடைய வாக்கு பலிதமும் அவங்களுடைய தொழில் ரீதியாக பார்க்கும்போது மிக உயர்ந்த இடத்துல இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்திற்கு 9 10 சேர்க்கை பெற்றுள்ளது. இந்த மாதிரி சில பேருக்கு 7ஆம் இடத்துக்கு 9 10 சேர்ந்திருக்கலாம், 10ஆம் இடத்துக்கு 9 10 சேர்ந்திருக்கலாம், 5ஆம் இடத்துக்கு 9 10 சேர்ந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த பாவத்திற்கு 9 10 சேர்க்கை பெற்றுள்ளதோ அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும்னு சொல்லலாம். இப்போ சில பேருக்கு 7ஆம் இடத்துக்கு 9 10 சேர்ந்திருந்தால் திருமணம் ஆனதுக்கப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறம் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். சில பேருக்கு 5ஆம் இடத்துக்கு 9, 10 சேர்ந்துருக்கும். அப்போ முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துக்கு 9, 10 சேர்ந்திருக்கும் போது இரண்டாவது குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். ஸோ இந்த மாதிரி இந்த யோகத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த யோகத்தை பற்றி இந்த மாதிரி முழுமையாக ஒரு 3 மணி நேர வகுப்பாக, இலவச வகுப்பாக நான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த யோகம் எப்படி செயல்படணும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி செயல்படணும்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாவத்துக்கும் அது எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. இதை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. அந்த பரிகாரங்களையும் நம்ம டீட்டெயில்டாக இந்த வகுப்பில் வந்து படிக்க போகிறோம். ஸோ இதில் பரிகாரமாக காமனாக பார்த்தீங்கன்னா பொதுவாக தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா காலபுருஷத்தின் அடிப்படையில் குரு சனி சேர்க்கை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். ஸோ அப்போ ஒருத்தவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படணுன்னா மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அந்த யோகம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஒரு ஜாதகத்தில் அந்த யோகம் இருந்து அதை அவங்க செயல்படுத்தாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நல்லது செய்யாமல் இருக்குன்னா இந்த டெம்பிள் போயிட்டு வந்து அது ஆக்டிவேட் ஆகிடும். அந்த மாதிரி ஒவ்வொரு தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கும் எந்த மாதிரியான டெம்பிள்ஸ் போகணும், அதுக்கு வாழ்வியல் பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லுவேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு அப்படின்னா மரம்னு அர்த்தம், சனி அப்படின்னா வந்து செப்பல்னு அர்த்தம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு உயர்வான இடத்துல இருக்கீங்க, ஒரு நல்ல வசதியாக இருக்கீங்க, ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு நல்ல செப்பல் போட முடியும் அப்படின்னா உட்லேண்ட் செப்பல் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உட்டு அப்படிங்கிறது வந்து குருவை குறிக்கக்கூடியது, செப்பல்னால் சனி. அப்போ குரு சனி சேர்க்கைக்கு உட்லேண்ட் செப்பல் யூஸ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். அதனால தான் பாருங்கள், பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் வந்து செப்பல் கூட நல்லா பிராண்டடாக போடுவாங்க. இப்படி நம்ம அந்த யோகத்தை செயல்படுத்துறதுக்கு எந்த மாதிரி கோயில்களுக்கு போகணும், எந்த மாதிரி வாழ்வியல் பரிகாரம் பண்ணணுங்கிறத நம்ம இந்த வகுப்பில் இலவச வகுப்பில் படிக்க போகிறோம். இந்த வகுப்பு வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா 2ஆம் தேதி 2/8/2025 சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெறுது. சனிக்கிழமை காலை 10 AM 1 PM வரைக்கும் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்ருக்கீங்களோ கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி இந்த இலவச கிளாஸ்க்கான லிங்க்கை வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. 500 நபர்களுக்கு மேலே போனால் அனுமதி கிடைக்காது. ஸோ இந்த வீடியோவை பார்த்த உடனே உடனே உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கான லிங்க் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த 2ஆம் தேதி அன்னைக்கு இந்த இலவச வகுப்பில் வந்து கலந்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா வகுப்புகள் வந்து நம்ம ஒவ்வொரு மாதம் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்கள் எல்லா அனைவரையும் இந்த 2ஆம் தேதி நடக்கக்கூடிய இலவச வகுப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.